Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம மகா பெரியவா மகிமையில் மலையில் இருப்பது ஆஞ்சநேயர் கோவில். வயதான காலத்தில் நான் சிரமப்பட வேண்டாம் என எண்ணி அந்த மாருதியே மலையிறங்கி வந்தாரோ என்னவோ என்று பெரியவா சொன்ன மலை இறங்கிய மாருதியை பற்றி தெரிந்து கொள்ளலாம். மகாராஷ்டிராவில் உள்ள சதாரா என்ற இடத்தில் பக்தர்களுக்கு அருள் புரிந்த மகா பெரியவா பண்டரிபுரம் நோக்கி கிளம்பினார். எங்கும் நடந்தே செல்லும் அவருக்கு வயது எண்பதை தாண்டியிருந்தது. பக்தியால் உள்ளத்தில் உறுதி இருந்தாலும் முதுமையால் உடல் சற்று தளர்ந்திருந்தது. நூற்று ஐம்பது கிலோமீட்டர் நடந்தால்தான் பண்டரிபுரத்தை அடைய முடியும். அதனால் பெரியவரது உடல் நலம் குறித்து அன்பர்கள் கவலைப்பட்டார்கள். அவரோ அதை சற்றும் பொருட்படுத்தாமல் நடந்தார். வழியெங்கும் மக்கள் தரிசனம் செய்து மகிழ்ந்தார்கள். ஆள் அரவமற்ற இடங்களிலும் நடக்க வேண்டி இருந்தது. வழியில் ஒரு மலை தென்பட்டது. அதன் மீது ஒரு கோவில் இருந்தது. அடிவாரத்தில் நின்றார் பெரியவா. மலைக்கோவிலை தரிசிக்க விரும்புகிறாரோ என்று பக்தர்கள் நினைத்தனர். எண்பது வயதில் நெடுந்தூரம் நடப்பதே பெரிது. இதில் மலை ஏறுவது சாத்தியமா என அனைவரும் கருதினார்கள். அப்போது உச்சியில் இருந்து தாவி வந்தது ஒரு கருங்குரங்கு. மனிதர் போல் வளர்ந்திருந்த அது உயரமாகவும் வலிமையாகவும் இருந்தது. அன்பர்கள் அதை விரட்ட முயற்சி செய்தனர். ஆனால் அது பெரியவாளை வைத்த கண் வாங்காமல் பார்த்தது. பசிக்கிறதோ என்னவோ, ஏதாவது பழம் கொடுங்கள் என்று உத்தரவிட்டார் பெரியவா. கைவசமிருந்த வாழைப்பழங்களை நீட்ட வாங்கிய குரங்கு தோலை உரித்து சாப்பிட்டது. பின் பெரியவரை பார்த்தபடி ஒரு கல்லில் அமர்ந்தது. மகா பெரியவாளும் அதை பரிவுடன் பார்த்தபடி கீழே அமர்ந்தார். இந்த நயன பாசை, அதாவது கண்ணோட்டம், சிறிது நேரம் நீடித்தது. பின்னர் குரங்கு திருப்தி அடைந்தது போல் மலையேறத் தொடங்கியது. மலை உச்சியில் இருப்பது என்ன கோவில் தெரியுமா என்று கேட்டார் பெரியவா. யாருக்கும் தெரியவில்லை. பெரியவா சொன்னார், மலையில் இருப்பது ஆஞ்சநேயர் கோவில். வயதான காலத்தில் நான் சிரமப்பட வேண்டாம் என எண்ணி அந்த மாருதியே மலையிறங்கி வந்தாரோ என்னவோ என்று சொல்லி கலகலவென சிரித்துவிட்டு பண்டரிபுரம் நோக்கி நடந்தார்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரியவாச்சரணம். இது போல் மகாபெரிவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவாச்சரணம்.